நிறைய சாமியார்கள் ஆசிரமம் நடத்துறாங்க இல்லைங்களா? அங்கெல்லாம் போற பார்த்துருக்கீங்களா? முதல் முதல்ல உள்ள போகும்போது அறிவில்லாம போவாங்க. நல்லா கவனிங்க, இந்த வார்த்தை கவனிங்க. ஆசிரமங்களுக்கு உள்ள போய் அறிவு இல்லாம மொட்டை அடிச்சுட்டு உட்காந்துட்டு சொன்ன வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. 6 வருஷம் கழிச்சு அந்த ஆசிரமத்தை திட்டிட்டு வெளியே வருவாங்க. பார்த்துருக்கீங்களா? போனங்க தெரியலைங்க, அவன் ஃப்ராடுங்க அப்படின்ட்டு. புரிஞ்சுக்குங்க, அவரெல்லாம் ஃப்ராடு இல்லை, உனக்கு அறிவு இல்லாதவன் போயிருக்க, அறிவை கொடுத்திருக்காரு, அறிவு வந்து வெளியே வந்துட்ட நீ, அதுக்கு அவர் தான் உதவி செஞ்சிருக்காரு. புரிஞ்சுங்களா? அது ஏன் நீங்க அங்க போயிருக்காருங்க, அறிவெல்லாம் போயிருக்காருங்க, அங்க போய் தியானம் பண்ணி யோகா பண்ணா அங்க நடக்கிற தப்பு புரிஞ்சு போச்சு, வெளியே வந்துட்டாரு. அப்ப அறிவு அதிகமாச்சா கம்மியாயிருச்சா? அப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்க அப்டேட் ஆயிட்டு இருக்கிறனால ஏற்கனவே பண்ணதெல்லாம் தப்பா தெரியுதுங்க, அதுக்காக சந்தோஷப்படுங்கன்னு சொல்றேங்க. நம்ம அறிவு அதிகமாயிட்டே வருது. அதனால இந்த கதை மூலமா சொல்றது என்னன்னா, பிளான் போட்டா ஓடையும் புது பிளான் போடணும், பழைய பிளான் நினைச்சு வருத்தப்படக்கூடாது. karma என்று எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை மாத்துவதற்கு முயற்சி சாகும் வரை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஓடும் போது பாசிட்டிவா தான் ஓடணும், நோ ப்ரீ ஜட்ஜ்மெண்ட். ஜெயிச்சா பெருமைப்படக்கூடாது, தோத்தா வருத்தப்படக்கூடாது, எல்லாம் இறைவன் அடுத்த வேலை பார்க்க போகணும்.